உங்களின் இதயம் கனிந்த வரவேற்பு. இன்றைய இந்த வீடியோவில் அக்டோபர் பதிமூன்று, அதாவது இன்றைய தினசரி ராசி பலனை பற்றி அறிந்து கொள்வோம். எனவே இன்று உங்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை அறிந்து கொள்வோம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் ஆரம்பிக்கலாம். பஞ்சாங்கம் அக்டோபர் பதிமூன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை, கை கார்த்திகை கிருஷ்ணபக்ஷம் சப்தமி திதி இன்று மதியம் பன்னிரண்டு மணி இருபத்து நான்கு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு அஷ்டமி திதி தொடங்கி அக்டோபர் பதினான்காம் தேதி காலை பதினோரு மணி ஒன்பது நிமிடம் வரை நீடிக்கும். நட்சத்திரம் ஆதிரை நட்சத்திரம் இன்று மதியம் பன்னிரண்டு மணி இருபத்து ஆறு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு புனர்பூசம் நட்சத்திரம் தொடங்கி அக்டோபர் பதினான்காம் தேதி காலை பதினொன்று மணி ஐம்பத்து நான்கு நிமிடம் வரை நீடிக்கும். யோகம் பரிக் யோகம் இன்று காலை எட்டு மணி பத்து நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு சிவயோகம் தொடங்கி அக்டோபர் பதினான்காம் தேதி காலை ஐந்து மணி ஐம்பத்து ஐந்து நிமிடம் வரை நீடிக்கும். அதன் பிறகு சித்த யோகம் தொடங்கும். கரணம் பவ கரணம் இன்று மதியம் பன்னிரண்டு மணி இருபத்து நான்கு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு பாலவ கரணம் இரவு பதினொன்று மணி நாற்பத்து இரண்டு நிமிடம் வரை நீடிக்கும். பின்னர் காவுலவ கரணம் தொடங்கி அக்டோபர் பதினான்காம் தேதி காலை பதினோரு மணி பத்து நிமிடம் வரை இருக்கும். அசுப காலம் ராகு காலம் காலை ஏழு மணி ஐம்பத்து மூன்று நிமிடம் முதல் ஒன்பது மணி பத்தொன்பது நிமிடம் வரை இருக்கும். யமகண்ட காலம் காலை பத்து மணி நாற்பத்து ஆறு நிமிடம் முதல் மதியம் பன்னிரண்டு மணி பதிமூன்று நிமிடம் வரை இருக்கும். குளிகை காலம் மதியம் ஒரு மணி முப்பத்து ஒன்பது நிமிடம் முதல் மூன்று மணி ஆறு நிமிடம் வரை இருக்கும். துர்முகூர்த்த காலம் இரண்டு முறை இருக்கும். முதல் முறை மதியம் பன்னிரண்டு மணி முப்பத்தாறு நிமிடம் முதல் ஒரு மணி இருபத்தி இரண்டு நிமிடம் வரை மற்றும் இரண்டாம் முறை மதியம் இரண்டு மணி ஐம்பத்து நான்கு நிமிடம் முதல் மூன்று மணி நாற்பது நிமிடம் வரை. வர்ஜிய காலம் இரவு பன்னிரண்டு மணி பதினோரு நிமிடம் முதல் ஒரு மணி நாற்பத்து ஐந்து நிமிடம் வரை இருக்கும். சுப முகூர்த்தம் பிரம்மா முகூர்த்தம் காலை நான்கு மணி ஐம்பது நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பத்தி எட்டு நிமிடம் வரை இருக்கும். அபிஜித் முகூர்த்தம் மதியம் பதினோரு மணி நாற்பத்து ஒன்பது நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி முப்பத்து ஆறு நிமிடம் வரை இருக்கும். அமிர்த காலம் இன்று இல்லை. ஆனந்தாதி யோகம் காலதண்ட யோகம் இன்று மதியம் போன பன்னிரண்டு மணி இருபத்தி ஆறு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு துருவ யோகம் தொடங்கும். சூரியன் மற்றும் சந்திரன் நிலை சூரியோதயம் காலை ஆறு மணி இருபத்து ஆறு நிமிடத்திலும் சூரியோன சூரியாஸ்தமனம் ஓடலும் மாலை ஐந்து மணி ஐம்பத்து ஒன்பது நிமிடத்திலும் நிகழும். சந்திரோதயம் இரவு பதினோரு மணி நாற்பது நிமிடத்தில் நிகழும் மற்றும் சந்திராஸ்தமனம் மதியம் பன்னிரண்டு மணி ஐம்பத்து நான்கு நிமிடத்தில் நிகழும். சூரியன் இன்று கன்னி ராசியில் இருப்பார்.
இன்றைய அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. இன்றைய அதிர்ஷ்ட எண் ஆறு. எனவே இன்றைய தினசரி ராசி பலனை தொடங்குவோம். அக்டோபர் பதிமூன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை. இன்றைய நாள் உங்கள் மன உணர்ச்சிகளும் நடைமுறை சிந்தனைகளும் இணைந்து இயங்க வேண்டிய சிறப்பான நேரமாகும். உங்களுள்ளே எழும் சில ஆழமான உணர்வுகள் உங்களை எல்லைகளை மீறிச் செல்ல தூண்டலாம். ஆனால் எந்த முடிவையும் எடுப்பதற்கு முன் அதை சுற்றியுள்ளவர்களுடன் பகிர்வது புத்திசாலித்தனமானதாகும். புதிய வாய்ப்புகள் உங்களை கவரக்கூடும். மேலும் புதிய தொடக்கங்களை வரவேற்கும் உந்துதல் உண்டாகலாம். எனவே உங்கள் ஆளுமையிலும் தோற்றத்திலும் ஒரு சிறிய மாற்றம் கூட உங்களுக்கு புதிய ஆற்றலை அளிக்கும். உங்களின் எண்ணங்களை தெளிவாக வைத்துக்கொண்டு உண்மையில் உங்களுக்கு ஏற்ற பாதையை கண்டறிய முயலுங்கள். உங்களையே நம்பி தன்னம்பிக்கையுடன் முன்னேறுங்கள். ஏனெனில் உங்கள் கனவுகள் பெரியவை, அவற்றுக்கு தேவையான முடிவுகளும் அதே அளவிற்கு வலிமையானவை ஆக வேண்டும். நிதி நிலைத்தன்மைக்காக உங்கள் செலவுகள் மற்றும் வாழ்க்கை முறையில் சமநிலையை பேணுவது அவசியம். இது புதிய அனுபவங்களை சோதித்து புதிய வழிகளை ஆராய்ந்து உங்களின் உள்ளார்ந்த சக்தியை வெளிப்படுத்த சிறந்த தருணமாகும். இன்றைய நாள் உங்களின் கவனத்தை நிலைத்தன்மையுடனும் நம்பகத்தன்மையுடனும் செயல்படும் விஷயங்களின் மீது திருப்புகிறது. கனவுகள் முக்கியமானவை, ஆனால் அவை யதார்த்தத்தின் அடிப்படையில் அமைந்தால் மட்டுமே நீண்டகால வெற்றி உங்களை தேடி வரும். பணியிடத்தில் இன்று உங்கள் அனுபவமும் நடைமுறை சிந்தனையும் முக்கிய பங்கு வகிக்கும். மேலும் உங்கள் பொறுப்புணர்வை மேலதிகாரிகள் கவனித்து பாராட்டுவார்கள். கல்வி அல்லது போட்டித் துறைகளில் உழைத்தவர்கள் இன்று தங்கள் முயற்சிகளின் பலனை காணலாம். தொழில் அல்லது வணிகம் செய்பவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள், கூட்டாண்மைகள் அல்லது லாப வாய்ப்புகள் வெளிப்படலாம். ஆனால் அவசர முடிவுகளை தவிர்த்து ஒவ்வொரு படியையும் நிதானமாக ஆராய்ந்து செயல்படுவது நல்லது. சில திட்டங்கள் எதிர்பார்த்தபடி வெற்றி அளிக்கும் அளிக்கும் போது சிலவற்றில் தாமதம் அல்லது சிறிய சிக்கல்கள் ஏற்படலாம். வாகனம் அல்லது விலை உயர்ந்த பொருட்களை பயன்படுத்தும் போது எச்சரிக்கையுடன் இருக்கணும். ஏனெனில் எதிர்பாராத செலவுகள் வரக்கூடும். எனவே இன்றைய நாள் உங்களை சமநிலையுடனும் புத்திசாலித்தனத்துடனும் செயல்பட கற்றுக் கொடுக்கும். இதுவே உங்களுக்கு உண்மையான முன்னேற்றத்தையும் மன அமைதியையும் வழங்கும். இன்றைய நாள் உங்கள் குடும்ப உறவுகளுக்கும் பொறுப்புகளுக்கும் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய நாள். மூத்த உறுப்பினர்களுக்கு நேரம் ஒதுக்கி அவர்களின் பராமரிப்பு மற்றும் ஆதரவை கவனிப்பது முக்கியமாக இருக்கும். அதே சமயம் யதார்த்தமான விவாதங்களையும் வாக்குவாதங்களையும் தவிர்ப்பது நல்லது. வருமானம் மற்றும் செலவில் சமநிலையை பேணும் வகையில் திட்டமிட்டு செயல்படலாம். மேலும் மூதாதையர் சொத்து அல்லது சட்ட சம்பந்தப்பட்ட கேள்விகள் இருந்தால் புத்திசாலித்தனமும் நியாயமான அணுகுமுறையும் கொண்டு தீர்வு காணக்கூடும். வரி மற்றும் நிதி ஆவணங்களை இன்று சரிபார்த்து முடிப்பது பலனளிக்கும். குடும்ப சூழலில் ஒத்துழைப்பு, புரிதல் மற்றும் பெரியவர்களின் ஆலோசனைகள் உங்கள் முடிவுகளை வழிநடத்தும். அதே நேரத்தில் குழந்தைகளின் கல்வி தொடர்பான சந்தோஷமான செய்திகளும் கிடைக்கும். இல்லத்தின் ஒழுங்கு மற்றும் அமைதி இல்லத்தரசிகளின் கடின உழைப்பால் காப்பாற்றப்படும். மேலும் நிதி விஷயங்களில் கூட்டாண்மையால் கூடுதல் லாப வாய்ப்புகளும் உருவாகும். வியாபாரத்தில் புதிய திட்டங்கள் முன்னெடுக்கப்படும். உறவுகளில் குவிப்பல இணக்கம் ஒத்துழைப்பு வலு பெறும். இதன் மூலம் தனிப்பட்ட வாழ்க்கையும் தொழில்முறை வளர்ச்சியும் சமநிலையுடன் வலுவு பெறும். ஆம், இன்றைய நாள் உங்களின் குழு முயற்சிகளுக்கும் இணைந்த பணிகளுக்கும் முக்கியத்துவம் தருகிறது. குடும்பத்தோடு சேர்ந்து ஒரு முக்கியமான திட்டத்தை உருவாக்க வாய்ப்பு இருக்கும். மேலும் மேலாண்மை மற்றும் தலைமை பணி தொடர்பான உங்கள் யோசனைகள் மற்றவர்களால் கவனிக்கப்படும். தொழில்நுட்பம், சட்டம் அல்லது கலைப்புலங்களில் குழு சார்ந்த வேலை உங்கள் முயற்சிகளுக்கு மதிப்பையும் வெற்றியையும் தரும். மருத்துவர்கள், பொறியாளர்கள் மற்றும் சுயதொழில் முனைவோர்கள் ஒருங்கிணைந்த முயற்சியில் முன்னணி பா பாத்திரங்களை பெறலாம். இந்த நேரத்தை உங்கள் திறமையையும் அந்த கூட்டு முயற்சியையும் உணர்ந்து உங்கள் திட்டங்களையும் எல்லாருக்கும் வெளிப்படையாக பகிராமல் கவனமாக செயல்படுவது நல்லது. ஏனெனில் சிலர் அதை தவறாக பயன்படுத்தக்கூடும். சோவாக் செலவுகள் குறிப்பாக மின்னணு உபகரணங்களில் அதிகரிக்கும் சாத்தியங்கள் உள்ளன. எனவே முன்னெச்சரிக்கை அவசியம். காதல் மற்றும் உறவுகளின் தரப்பில் குடும்பமும் அன்புக்குரியவர்களும் உங்கள் தன்னம்பிக்கையையும் உறுதிப்படுத்தி உங்கள் சக்தியை நேர்மறையான வழியில் செலுத்த உதவும். ஏதேனும் வாக்குறுதியை நீங்கள் அளித்திருந்தால் அதை நிறைவேற்றுவது முக்கியம். ஏனெனில் உண்மையான அர்ப்பணிப்பு மற்றும் உணர்ச்சி வெளிப்பாடு உறவுகளை பலப்படுத்தும். இன்று நீங்கள் உணர்ச்சி, பொறுப்பு மற்றும் புரிதலை ஒருங்கிணைத்து மகிழ்ச்சியும் ஒத்துழைப்பும் நிலைக்கும் ஒரு சமநிலையை உருவாக்க வேண்டும். இன்றைய நாள் சில சவால்களையும் ஒன்று எதிர்பாராத மாற்றங்களையும் கொண்டிருக்கும். எனவே உங்களோட விருப்பங்களையும் முன்னுரிமைகளையும் தெளிவாக கண்டறிந்து செயல்படுவது அவசியம். வாழ்க்கை துணையோடு அல்லது குடும்பத்தோடு சிறிய கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். ஆனால் அதுவே உறவுகளில் இடையூறு ஏற்படுத்தக்கூடாது. நன்றாக கேட்டுக்கொண்டு சீராக அணுகுவதால் நட்பு மற்றும் ஒத்துழைப்பு நிலைநாட்ட முடியும். நிதி வளர்ச்சி உங்களுக்கு புதிய எதிர்பார்ப்புகளை உருவாக்கும். அதனால் ஒரே அளவு வருமானமும் சில நேரங்களில் போதுமானதாக இல்லாமல் தோன்றக்கூடும். தனிப்பட்ட வாழ்க்கையில் ஒருவர் மீது ஈர்ப்பை ஏற்படுத்த வெளிப்புற தோற்றம் அல்லது சிறிய மேக் ஓவர் செய்யும் முயற்சி பயனுள்ளதாக இருக்கும். பணம் மற்றும் காதல் இரண்டிலும் இன்று நீங்கள் பணத்திற்கே முக்கியத்துவம் தரக்கூடும். ஆனால் இதை சமநிலை மற்றும் புத்திசாலித்தனத்துடன் சமாளிப்பது உங்கள் நன்மைக்கும் உறவுகளின் வளமும் பாதுகாப்புக்கும் உதவும். இன்றைய நாள் உங்களுடைய உணர்வுகளுக்கும் நடைமுறைக்கும் இடையில் சரியான சமநிலையை உருவாக்கும் சிறந்த வாய்ப்பு தருகிறது. சில விஷயங்கள் பற்றிய கவலை உங்களை சுற்றி கொள்ளலாம். ஆனால் தனிப்பட்ட உறவுகளை அதில் ஈடுபடுத்தாமல் வைப்பது நல்லது. மனத்தில் இருக்கும் எண்ணங்களை அடக்காமல் தைரியமாகவும் தெளிவாகவும் வெளிப்படுத்துவது முக்கியம். இதற்காக ஒரு கடிதம் அல்லது மெசேஜியை பயன்படுத்தினால் அதிக பயன் கிடைக்கும். தொழில் வாழ்க்கையில் உங்கள் கவனம் நிதி பாதுகாப்புக்கும் வருமான முன்னேற்றத்திற்கும் திரும்பும். மேலும் சுய தொழில் வாய்ப்புகள் அல்லது புதிய முயற்சிகளை ஆராய்வது நன்மை தரும். நட்சத்திரங்கள் உங்களை ஆதரித்து வெற்றிக்கான வாய்ப்புகளை வலுப்படுத்துகின்றன. ஆகையால் அகங்காரத்தால் உங்களை பின்தள்ள விடாதீர்கள்.
பெரிய இலக்குகளை நோக்கி சிந்தித்து பணியிட சவால்களை எதிர்கொள்ள தயார் நிலையில் இருங்கள். இன்று நிதி திட்டங்களை சிறப்பாக பரிசீலித்து முடிவெடுத்து சமூக மற்றும் குழு பணிகளில் சுறுசுறுப்புடன் கலந்து அதற்கான பயனையும் பெறுங்கள். இதன் மூலம் நாள் மகிழ்ச்சியானதும் வெற்றிகரமானதுமானதாக மாறும். மேலும் நிதி விஷயங்களில் அதிர்ஷ்டமும் உங்கள் முடிவுகளை நன்மை புரியச் செய்யும். இன்றைய நாள் உங்கள் காதல் மற்றும் திருமண உறவுகளுக்கு மிகுந்த ஆதரவையும் அனுபவத்தையும் தருகிறது. இந்த உங்கள் வாழ்க்கை துணை அல்லது காதலருடன் இனிமையான தருணங்களை பகிர்ந்து நெருங்கிய நண்பரிடமிருந்து உண்மையான ஆதரவும் பெறலாம். ஆன்மீக அல்லது மதச்சார்பான பயணங்கள், நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்கும் இது ஒரு நல்ல நேரம். அயலவர்கள் மற்றும் நண்பர்களின் உதவிய தொழில் முனைவோருக்கு லாபகரமான வாய்ப்புகள் இன்று கிடைக்கும். ஆனால் சில தொழில்நுட்பம் அல்லது இயந்திர பிரச்சனைகள் உங்களை சவால் செய்யலாம். குடும்ப ஆதரவும் உறவினர்களின் பாசமும் உங்கள் எண்ணங்கள் மற்றும் செயல்களுக்கு சக்தியூட்டும். ஆரோக்கியத்தில் சுற்றியுள்ள அழுத்தங்கள் மற்றும் வேலை பளு உங்கள் மனதில் சோர்வு உருவாக்கலாம். துத்தரிஸ்தனார் சிலருக்கு சுவாச சிக்கல்கள், மூட்டு வலி, தூக்க குறைபாடு போன்ற குறைகள் ஏற்படலாம். இதுபோன்ற சூழ்நிலையில் சமநிலையுடன் அன்றாட அட்டவணையையும் ஓய்வையும் கவனிப்பது மிக முக்கியம். போதுமான நீர் குடிப்பது, சமச்சீரான உணவு, யோகா மற்றும் தியானம் உங்கள் மனதும் உடலையும் புத்துணர்ச்சி பெறச் செய்யும். இன்று உடலும் மனமும் ஒரே சமநிலையில் செயல்படும் போது உறவுகளும் வேலைகளும் ஒத்துழைப்பு மற்றும் சந்தோஷத்துடன் முன்னேறும். இன்றைய தினம் சந்திரன் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பிரவேசிப்பதாலும் சிவயோகத்தின் தாக்கத்தினாலும் மன அமைதி, உணர்ச்சி ஸ்திரத்தன்மை மற்றும் ஆர்த்திக திட்டங்களுக்கு சிறப்புமாக சாதகமாக இருக்கும். திங்கட்கிழமையின் அதிபதி சந்திரன் மனம் மற்றும் நீர் தத்துவத்தின் காரணியாக இருப்பதால் இன்றைய முடிவுகளில் உணர்ச்சிகளின் பங்கு முக்கியமாக இருக்கும். ஆனால் சமநிலையை பேணுவது அவசியம். இன்று செய்ய வேண்டிய நான்கு காரியங்கள் மற்றும் தவிர்ப்பது நல்லது என்று கருதப்படும் நான்கு காரியங்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ளன. அதற்கான காரணங்களும் விளக்கப்பட்டுள்ளன. இன்று செய்ய வேண்டிய நான்கு காரியங்கள். ஒன்று, சிவ வழிபாடு மற்றும் தானம் செய்யுங்கள். இன்று காலாஷ்டமி மற்றும் சிவ யோகம் சங்கமிக்கின்றன. சிவபெருமானை வழிபடுவது, நீர் அல்லது பாலால் அபிஷேகம் செய்வது மற்றும் ஏழைகளுக்கு நீர், அரிசி அல்லது வெள்ளை ஆடை தானம் செய்வது மன அமைதியை மட்டுமல்ல நிதி ஸ்திரத்தன்மையையும் தரும். இது சந்திர தோஷத்தையும் தணிக்கும். இது திங்கட்கிழமைகளில் குறிப்பாக நன்மை பயக்கும். இரண்டாவது, ஆர்த்திக திட்டங்கள் அல்லது கடன் தீர்வுகளை மறு ஆய்வு செய்யுங்கள். மூன்றாம், சிவ யோகம் பணம் தொடர்பான தடைகளை நீக்க உதவுகிறது. பழைய கடன்களை திருப்பிச் செலுத்துவதற்கோ அல்லது ஏதேனும் பொருளாதார விவாதத்தை தீர்ப்பதற்கோ இன்று பொருத்தமான நாள். மதியத்திற்கு பிறகு சந்திரன் கடக ராசியில் பிரவேசிப்பது உங்களை வீட்டு நிதி மற்றும் குடும்ப முதலீடுகள் குறித்து விழிப்புடன் இருக்கச் செய்யும். இதனால் சரியான திசையில் பொருளாதார முடிவுகளை எடுக்க முடியும். பஃப் நான்காவது, குடும்ப ஆலோசனையில் கவனம் செலுத்துங்கள்.
கடக ராசியில் உள்ள சந்திரன் குடும்பம் மற்றும் உணர்ச்சிகளுடன் தொடர்புடையது. இன்று உங்கள் வாழ்க்கை துணை அல்லது பெரியவர்களிடம் ஏதேனும் முதலீடு அல்லது செலவு தொடர்பான ஆலோசனை கேட்பது சுபமாக இருக்கும். அவர்களின் ஆலோசனையால் தேவையற்ற இழப்பை தவிர்க்க முடியும். ஐந்து, சுய ஆய்வு மற்றும் தியானம் செய்வாருங்கள். திங்கட்கிழமை சந்திரன் மனதை பிதியபி ஓவ்தொடி செய்வதால் தியானம், ஜப்பம் அல்லது தனிமையில் அமர்ந்து திட்டங்களை பற்றி சிந்திப்பது மனத்தெளிவை அதிகரிக்கும். இதனால் வரும் வாரத்தின் பொருளாதார மற்றும் தனிப்பட்ட முடிவுகள் இன்னும் ஸ்திரமாகவும் வெற்றிகரமாகவும் இருக்கும். இன்று செய்யக்கூடாத நான்கு காரியங்கள். முதல், ராகு காலத்தில் காலை ஏழு மணி ஐம்பத்து மூன்று நிமிடம் முதல் ஒன்பது மணி பத்தொன்பது நிமிடம் வரை எந்த புதிய வேலையையோ அல்லது முதலீட்டையோ தொடங்க வேண்டாம். இந்த நேரம் குழப்பம் மற்றும் முடிவுகளில் தவறுகளுக்கான அறிகுறியாகும். இந்த நேரத்திலே தொடங்கப்பட்ட வேலைகள் அல்லது ஆர்த்திக பரிவர்த்தனைகள் பிற்காலத்தில் தடைகள் அல்லது தாமதங்களுக்கு காரணமாக அமையலாம். எனவே இந்த நேரத்தில் எந்த புதிய ஒப்பந்தம், பரிவர்த்தனை அல்லது சந்திப்பை தவிர்க்கவும். இரண்டாவது, உணர்ச்சி வசப்பட்டு பணம் செலவு செய்யாதீர்கள். சந்திரன் கடக ராசிக்கு வருவதாலே உணர்திறன் அதிகரிக்கிறது. இதனால் மக்கள் பெரும்பாலும் திடீர் உந்துதலில் வசப்பில் தேவையற்ற செலவுகளை செய்துவிடுவார்கள். இன்று பிராண்டட் ஆடைகள், அலங்கார பொருட்கள் அல்லது சொகுசு பொருட்களுக்கு திடீரென செலவு செய்ய ஆசை ஏற்படலாம். ஆனால் சுய கட்டுப்பாட்டுடன் இருப்பது நன்மை பயக்கும். மூன்றாவது, சர்ச்சை அல்லது வாக்குவாதங்களை தவிர்க்கவும். திங்கட்கிழமை மன அமைதியின் சின்னம். யாரிடமாவது வாக்குவாதம், எதிர்ப்பு அல்லது அலுவலகத்தில் தேவையற்ற விவாதம் உங்கள் மன சமநிலையை சீர்குலைக்கலாம். இதனால் ஆர்த்திக் முடிவுகள் பாதிக்கப்படலாம். அமைதியாக இருப்பதும் மௌனமாக இருப்பதும் இன்றைய சிறந்த தீர்வாகும். பட் நான்காவது, பயணங்கள் அல்லது பெரிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவதை தவிர்க்கவும். மதியம் பன்னிரண்டு மணி முப்பத்தாறு நிமிடம் முதல் ஒரு மணி இருபத்தி இரண்டு நிமிடம் வரை மற்றும் இரண்டு மணி ஐம்பத்து நான்கு நிமிடம் முதல் மூன்று மணி நாற்பது நிமிடம் வரை துர்முகூர்த்த காலம் இருக்கும். இந்த நேரத்தில் செய்யப்படும் புதிய ஒப்பந்தங்கள் அல்லது உடன்படிக்கைகள் பிற்காலத்தில் தடை அல்லது நஷ்டத்தை ஏற்படுத்தலாம். அவசியமெனில் அபிஜித் முகூர்த்தத்தில் காலை பதினொன்று நாற்பத்து ஒன்பது மதியம் பன்னிரண்டு முப்பத்து ஆறு வேலையை செய்யுங்கள். இன்றைய தினம் பொருளாதார ரீதியாக கலவையாக இருந்தாலும் திட்டமிட்டு செயல்படுபவர்களுக்கு பலனளிக்கும். சந்திரன் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு மாறுவது இன்று உங்கள் சிந்தனை மற்றும் உணர்வுகளில் ஆழம் இருக்கும் என்பதை குறிக்கிறது. இதனால் நீங்கள் பொருளாதார முடிவுகளை உணர்ச்சி பூர்வமாக எடுக்காமல் புத்திசாலித்தனமாக எடுத்தால் லாபம் கிடைக்கும். முதலில் முதலீடு மற்றும் பரிவர்த்தனைகள்.
காலை ஏழு மணி ஐம்பத்து மூன்று நிமிடத்திலிருந்து ஒன்பது மணி பத்தொன்பது நிமிடத்திற்கு ராகு காலம் இருக்கும். இந்த நேரத்தில் எந்தவிதமான முதலீடு, புதிய வணிக ஒப்பந்தம் அல்லது கடன் கொடுப்பது வாங்குவதை தவிர்ப்பது நல்லது. பபா மசியம் பன்னிரண்டு மணி முப்பத்தாறு நிமிடத்திலிருந்து ஒன்று மணி இருபத்தி இரண்டு நிமிட வரையிலான நேரமும் துர்முகூர்த்தமாகும். எனவே இந்த நேரத்தில் பணம் தொடர்பான எந்த பெரிய முடிவையும் எடுக்க வேண்டாம். மதியத்திற்கு பிறகு சிவயோகம் மற்றும் புனர்பூசம் நட்சத்திரத்தின் சேர்க்கை உங்கள் பொருளாதார பொருளாதார நிலையை ஸ்திரப்படுத்தும். எனவே மாலைக்கு பிறகு முதலீட்டு திட்டங்களை பற்றி சிந்திப்பது சுபமாக இருக்கும். இரண்டாவது வணிகம் மற்றும் வர்த்தக ஒப்பந்தங்கள். இரண்டு இன்று கிடி போடு வர்த்தக உறவுகளை வலுப்படுத்த நல்ல நாள். கடக ராசியில் சந்திரன் வருவது வாடிக்கையாளர்கள் அல்லது கூட்டாளர்களுடன் உங்கள் உரையாடல் இனிமையாக இருக்கும் என்பதையும் இது புதிய வாய்ப்புகளை திறக்கும் என்பதையும் குறிக்கிறது. It of doors குறிப்பாக வீட்டு அலங்காரம், சொத்தா, உணவு அல்லது ஆடை தொடர்பான வர்த்தகர்களுக்கு இன்று லாபம் கிடைக்கும் வாய்ப்புகள் உள்ளன. இருப்பினும் முடிவெடுப்பதற்கு முன் அனுபவம் வாய்ந்த ஒருவரின் ஆலோசனையை பெறவும். மூன்றாவது செலவு மற்றும் சேமிப்பு. அஷ்டமி திதி என்பதால் தேவையற்ற செலவுகளை தப்பு தவிர்க்கவும். இன்று சேமிப்பை அதுக்கு அதிகரிப்பதற்கான வழிகளில் கவன கவனம் செலுத்துவது ஒரு அதிக பலனளிக்கும். விழுந்தபோசோ சிவயோகம் நீங்கள் ஏதேனும் பழைய பொருளாதார சர்ச்சை அல்லது கடனை தீர்க்க திட்டமிட்டால் அதில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு உள்ளது என்பதை குறிக்கிறது. இந்த நாள் பணத்தை ஸ்திரப்படுத்தவும் நிதி ஒழுக்கத்தை வலுப்படுத்தவும் சிறந்தது. நான்காவது ஊழியர்கள் மற்றும் சம்பளம் வாங்குபவர்கள். நான்காவது அலுவலகத்தில் இன்று பொறுப்புகளின் அழுத்தம் இருக்கும். ஆனால் உழைப்புக்கு உரிய பலனும் கிடைக்கும். ஒரு மூத்த அதிகாரியுடன் பொருளாதார அல்லது பதவி உயர்வு தொடர்பான கலந்துரையாடலுக்கு மாலை நேரம் பொருத்தமானது. திங்கட்கிழமை சந்திரனின் தாக்கத்தில் செய்யப்பட்ட திட்டங்கள் மெதுவாக பலனளிக்க தொடங்கும். எனவே இன்று செய்யப்படும் முயற்சிகள் எதிர்கால ஆர்த்திக முன்னேற்றத்திற்கு அடிப்படையாக அமையலாம். ஐந்தாவது சுப நேரம் மற்றும் பரிகாரங்கள். மீன் டுடஃப்தி இன்றைய அபிஜித் முகூர்த்தம் காலை பதினொன்று நாற்பத்து ஒன்பது மணி முதல் மதியம் பன்னிரண்டு முப்பத்து ஆறு மணி வரை உள்ளது. இந்த நேரத்தில் ஒரு முக்கியமான ஆர்த்திக் முடிவு அல்லது புதிய திட்டத்தின் தொடக்கத்தை செய்வது சுபமாக இருக்கும். இன்று காலாஷ்டமியாகவும் இருப்பதால் சிவபெருமானை வழிபடுவதும் ஓம் நம சிவாய் என்று ஜபிப்பதும் ஆர்த்திக் ஸ்திரத்தன்மைக்கும் நிலுவையில் உள்ள பணம் திரும்ப கிடைப்பதற்கும் உதவியாக இருக்கும்.